திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பகுதியை சேர்ந்த பெருமாள் அவருடைய மனைவி வந்து மலர் இறந்துருக்காங்க. இருபது நாள் கழித்து ஈம சடங்குக்கான உதவித்தொகை வந்து உழவர் வச்சிருக்காங்க போல இருக்குது. அதுக்காக அரசாங்கத்துக்கு நிதியுதவி வந்திருக்கு. அதை வாங்க சென்ற எல்லா ஆவண ஆவணமும் சரிபார்த்தும் சரியாக இருந்தும் கூட அதற்கு கையெழுத்து போடுவதற்காக மூணாயிரம் ரூபாய் வந்து அந்த அம்மா வள்ளியம்மை லஞ்சம் கேட்டிருக்காங்க. உடனே சுரேஷ் அவர்கள் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தகவல் கொடுத்து அவங்க கையெல்லாம் பிடிச்சிட்டாங்க. அரச அரசாங்க அதிகாரிகளுக்கு மாதமான சம்பளம் தானாக அவங்களுடைய வங்கி கணக்கு வந்துடும். இந்த அரசாங்கமும் பணத்தை போட்டுறாங்க. உங்களுக்கு தனியாக காரு, தனியாக ஒரு ஏசி ரூமு இதெல்லாம் கொடுத்தும் மக்களுக்கு சேவை செய்வதற்கு வந்துச்சா? சாதாரண இந்த இதுக்கு எல்லா ஆவணமும் சரியாக இருந்தே நீங்கள் ரெண்டாயிரரூபா வாங்கியிருக்கீங்கன்னா, ஆவணமே இல்லாத இடத்துல நீங்கள் எவ்வளோ லஞ்சம் வாங்கியிருப்பீங்க, எத்தனை இடங்களை இந்த மாதிரி விற்றுருப்பீங்க, எத்தனை பேருக்கு சமூக சீர்கேடுகள் நீங்கள் கையெழுத்து போட்டிருப்பீங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பொட்டிக்காரலும் போயிட்டு பாலித்தீன் கவர் இருக்குல்ல, இருக்கா, இருந்தால் அவங்கள பிடிச்சி ஃபைன் போடுறாங்க. அப்போ அந்த பாலித்தீன் கவர் எங்கடா வருது, எப்படா வருதுன்னு ஒருத்தவங்களோட கேள்வி கேட்க தெரியல. அப்போ தமிழ்நாட்டில் அதுக்கான கம்பெனி இல்லையே இல்லையா, இல்லை இந்தியாவில் இது இல்லவே இல்லையா, இல்லை எல்லுக்கு கூட செக் போஸ்ட் ஆஃபீஸ் என்ன பண்ணுறாங்க? இந்த மாதிரி லஞ்சத்தை வாங்கிட்டு அவன் என்ன பண்ணுறான், உள்ளே விட்டுறான். இப்போ போட்டு இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்க முதலாளி பூஜை போட்டிருப்பானா? பண்ண மாட்டான். அப்போ என்ன பண்ணுவான் அவன்? கடைகள், சிறு கடைகள் எல்லாருக்கும் கொடுப்போம். அப்போ சிறு கடைகளை மட்டுமே நோட்டம் விட்டு அவங்களுக்கு ரெண்டாயிரம், மூணாயிரம், அஞ்சாயிரம் பயணம் போடுகின்ற இந்த அதிகாரிகள் இந்த மாதிரியான பெரு முதலாளிகிட்ட போயிட்டு தங்களுடைய பலத்தையோ தங்களுடைய அதிகாரத்தை காமிச்சால் நாடும் நாட்டு மக்களும் சிறப்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி அது பலம் இல்லாத இடத்துல எப்படியாவது உழைச்சி முன்னேற முடியாதா அப்படின்னு ஓடுகின்ற இடத்துல ஏழைங்கிட்ட, கூலி தொழிலாளிங்கிட்ட, விவசாயிங்கிட்ட மட்டுமே அதிகாரத்தை காட்டக்கூடிய இவர்கள் பண அதிகாரம், அரசியல் அதிகாரம் கிட்ட விட்டு காமிக்கிறதில்ல. அதெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம்னா, இந்த மாதிரியான அதிகாரிகளை கண்டு தூண்டிருக்க வேண்டும். இன்றைக்கி இந்தியாவும் தமிழ்நாடும் ஏன் பின்னோக்கி போகுதுன்னா என்ன காரணம்? லஞ்சம். எங்கே பார்த்தாலும் லஞ்சம். இதெல்லாம் ஒழிக்கணும். அதனால தான் நமக்கு இதை எடுத்து பேசணும்னு ஆசைப்பட்டோம். ஆகிய சுரேஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு காசு வாங்கி போகாமல் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், எனக்கு பின்னாடி வரவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அவங்களாம் கஷ்டப்படக்கூடாது. இந்த மாதிரி அதிகாரிகள் திறந்தனா மட்டும்தான் நாடு முன்னேறும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற மக்களுக்காகவும் குரலாக இருந்து உறுதுணையாக இருந்து இந்த செயலை செஞ்சுக்கிறார். அதுக்கு வாழ்த்து தெரிவித்துக்கொண்டு இன்னும் இந்த அம்மா அந்த துறையில் எவ்வளோ லஞ்சம் வாங்கியிருக்கிறாங்க, எவ்வளோ பேருடைய வாழ்க்கை வீணடிச்சுக்கிறாங்க, எத்தனை பேருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்காங்க, எந்தெந்த இடங்கள்லாம் மாட்டையை போட்டிருக்காங்க, எந்தெந்த எந்த எந்தெந்த இடம்லாம் பறி போயிருக்கு என்பதை அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் சேர்ந்து விசாரிக்க வேண்டும். போன இடங்களை மீட்டு தர வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சுட்டு.